அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நமது உயிரினும் மேலான முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தில் இருக்கும் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய, நமக்கு பயன்படுத்த சொன்ன அற்புதமான வரிகளை கொண்ட துவாக்களை நாம் தெரிந்து வருகிறோம். தெரிந்து கொள்ள வேண்டும், அனைவரும் மனனமிட வேண்டும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நாம் புது ஆடை அணிகிறோம் அல்லவா? புது ஆடை அணிந்ததற்கு பிறகு ஒரு துவா, அந்த துவாவை ஓதிட்டு நம்முடைய ஏற்கனவே உள்ள அந்த பழைய ஆடையை சதக்கா செய்து விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இவர் தன்னுடைய வாழ்விலும் மரணத்துக்கு பிறகும், அதாவது தன்னுடைய வாழ்நாளிலும் மரணத்துக்கு பிறகும் அல்லாவின் பாதுகாவலில் வந்து விடுவார், அடைக்கலத்தில் வந்து விடுவார். மட்டுமல்ல, அல்லாஹ் இவரது பாவங்களை திரையிட்டு மறைத்து விடுகிறான் என்ற இந்த ஹதீஸை உமர் பின் அல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க திர்மிதி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது நான் சொன்னது போல புத்தாடை அணிந்த பிறகு ஒரு துவா, அந்த துவாவை ஓதிவிட்டு தன்னுடைய பழைய ஆடை தர்மம் செய்தால் இவ்வளவு பெரிய நன்மை. சரிங்க ஹசரத், அந்த துவாவை சொல்லுங்கன்னு சொல்கிறீங்களா? கேட்குது எனக்கு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, புத்தாடை அணிந்த பிறகு ஓதுற அந்த துவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி மா உவாரி பிஹி அவுரதி வ அதஜம்மலு பிஹி ஃபி ஹயாத்தி. இன்னொரு முறை சொல்லட்டுமா? என்னோட சேர்ந்து நீங்கள் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி மா உவாரி பிஹி அவுரதி வ அதஜம்மலு பிஹி ஃபி ஹயாத்தி. சரியா? இன்னொரு முறை சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி மா உவாரி பிஹி அவுரதி வ அதஜம்மலு பிஹி ஃபி ஹயாத்தி. இந்த துவாவின் பொருள் என்ன தெரியுமா? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். எனக்கு அவன் ஆடை அணிவித்தான், இந்த ஆடையினால் நான் மறைக்க வேண்டிய உறுப்புகளை மறைத்துக் கொள்கிறேன், அதனால் என் வாழ்வில் அலங்காரத்தை பெறுகிறேன் என்பது இந்த துவாவின் பொருள். புது ஆடை அணிய வேண்டும், இந்த துவாவை ஓத வேண்டும். பிறகு பழைய ஆடையை சதக்கா செய்துவிட்டால் அல்லாவின் அடைக்கலத்திலும் பாதுகாவலிலும் அந்த அடியான் வந்து விடுகிறான். மட்டுமல்ல, அவனுடைய பாவங்களை அல்லாஹ் திரையிட்டு மறைக்கிறான் என்று பெருமானார் சொல்லித் தருகிற இந்த தகவல் எவ்வளவு பெரிய அற்புதமுடையது தெரியுமா? அல்லாஹு அக்பர். அமளி துமளிகள் நிறைந்த மறுமை நாளில் நம்முடைய பாவங்கள் எல்லாம் வெளிப்பட்டு தலைகுனிந்து நிற்கக்கூடிய அந்த சூழல் இருக்கிறதா இல்லையா?
அப்போ இது போன்றுள்ள துவாக்களை நாம் வாழ்நாளில் ஓதுகிற பொழுது இறை பாதுகாப்பு கிடைப்பது என்பதையும் தாண்டி, அதாவது இறை பாதுகாப்பு எப்படியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வாழ்நாளிலும் கிடைக்கும், வாழ்நாளுக்கு பிறகு மரணத்துக்கு பிறகும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்துடுவார். அதனால் அல்லாஹ் மறுமையில் என்ன செய்கிறான் அப்படின்றா, அவருடைய பாவங்களை எல்லாம் திரையிட்டு மறைத்து விடுகிறான், அவரை கண்ணியப்படுத்துகிறான் என்று கூறினார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த துவாவை ஓதுகிற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.